Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதற்கான அந்த தகவலை உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு தரேன். இந்த எபிசோடில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். இந்த தகவல் என்ன அப்படின்னா சித்தர் வழிபாடு மந்திரம் அப்படின்னு ரொம்ப சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சித்தரை எப்படி வழிபட வேண்டும், இந்த மந்திரம் சொன்னால் என்ன பலன்? ரொம்ப ரொம்ப சின்ன மந்திரங்க, ஒரு வரி மந்திரம். ஆனால் இதோட பலன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்களை நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும் ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாகவே சித்தர் அப்படின்னு சொன்னா பல பல சித்தர்கள் இருக்காங்க. நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ இந்த சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ இடைக்காடர் சித்தர், கோரக்கர் சித்தர், கருவூரார் சித்தர், அந்த மாதிரி மச்சமுனி சித்தர், கமலமுனி சித்தர், அகஸ்தியர், இந்த மாதிரி பல பல சித்தர்கள் இருக்காங்க. இப்போ இந்த சித்தர்களை எப்படி நம்ம வழிபட வேண்டும், இந்த சித்தர் வழிபாடு அப்படின்றது வந்து நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி நான் இப்போ வேண்டினா எனக்கு சித்தர் காட்சி தருவார் அப்படி கிடையாது. சித்தர்கள் இன்னைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதற்கு பல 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 உதாரணங்கள் உண்டு. இதை பத்தி ரொம்ப அழகாக எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் அபுதாபியில இருக்கார். அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இந்த சித்தர் வழிபாட்டுல அவ்வளவு இறங்கின ஒரு நபர். அவர் இந்த சித்தர் வழிபாடை பத்தி சொன்ன உடனே பல பல புத்தகங்கள் எனக்கு கொடுத்தார். அந்த புத்தகத்தை படிக்க படிக்க தான் தெரியுது ஒரு ஒரு வார்த்தைக்கும் அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு. நம்ம நினைக்கிற அர்த்தம் இல்லை, அதுக்கு உள்ளடங்கிய அர்த்தம் அப்படின்றது நிறைய இருக்கு. ஆனா பக்தர்களுக்கு இந்த கலியுகத்துல சுலபமாக அந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு இருக்கும் நம்மளுடைய ஃபோக்கஸ். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஆனா அதுக்கு கடவுளுடைய துணை கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கணும். இப்போ நீங்க ஒரு ஜோசியர் கிட்ட போனீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியா அவங்க சொல்லுவாங்க, இந்த குருவோட பார்வை கம்மியா இருக்கு, அதனால உங்களுடைய குழந்தை சரியா படிக்க மாட்டாங்க.
உங்களோட வேலையில பல பல கஷ்டங்கள் வரும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ குருவோட பார்வை, இந்த கடவுள் கண்டிப்பாக நம்ம கூட இருக்கணும். அது வந்து எந்த கலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த வாழ்க்கையில ஒரு வரி மந்திரம் நம்மளுக்கு பல பலன்களை கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த தகவலை உங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா அந்த சித்தர் புத்தகத்துல படிக்கும் பொழுது அற்புதமாக இருந்தது. இது வந்து எப்படி படிக்கணும், அது படிக்கும் போதே நம்மளுக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போயிடும். இந்த மந்திரம் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்றத முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரம் நீங்க முடிஞ்ச வரைக்கும் காலையில விடிக்கார்த்தால 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லணும். நான் சொன்ன மாதிரி ஒரு வரி மந்திரம்னால நீங்க இது ஒரு 5:15க்கு சொல்ல ஆரம்பிச்சாலும் சரி, 5:45க்கு சொல்ல ஆரம்பிச்சாலும் 6 மணிக்குள்ள நீங்க ரொம்ப சுலபமாக முடிச்சிருவீங்க. இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா 48 நாட்களுக்கு ஒரு ஒரு நாளும் 108 முறை சொல்லணும். அதாவது each mantra has to be repeated 108 times for 48 days. அதாவது இன்னைக்கு இந்த மந்திரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா 108 முறை சொல்லணும். இன்னைக்கு முடிஞ்சிடும். மறுபடியும் நாளைக்கு காலையில எழுந்து நீங்க பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணதுக்கு அப்புறம் 108 முறை சொல்லணும். இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லணும். இதுல பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னா அதற்கான தகவல் அந்த புத்தகத்துல இல்ல. ஆனா சித்தர் வழிபாடு அப்படின்றதுனால எனக்கு என்ன தோணித்து அப்படின்னா அந்த 3 நாட்களை நம்ம விட்டுடுவோம். கடவுளை நினைக்கிறதுக்கு நேரம் காலம் வேண்டாம். நீங்க அந்த நாட்களும் நீங்க வந்து கடவுளை அந்த சித்தரை நினைச்சுக்கோங்க. ஆனா அந்த 3 நாட்கள் நீங்க கணக்குல எடுத்துக்காம 4வது நாள்ல இருந்து தொடர்ந்து நீங்க அந்த மந்திரத்தை சொல்லலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான மந்திரம். என்ன சொல்லிருக்கு அந்த புத்தகத்துலனா, 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லும் பொழுது 48 நாட்களுக்குள்ள நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறுமா. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். அது சொல்லும் போது ஒரு ஒரு அந்த வார்த்தையிலையும் அந்த பீஜாட்சரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு ஒரு பீஜமும் அப்படியே அது ஒலிக்கும் பொழுது அவ்வளவு அழகா இருக்கு. அதை நீங்க உட்கார்ந்து சொல்லி பாருங்க. அந்த புத்தகத்துல படிச்ச உடனே நானும் இப்ப அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப காலையில சில பேருக்கு 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அதை சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க காலையில உங்களால முடியும் அப்படின்னா 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளேயோ, அப்பயும் முடியலன்னா சாயங்காலம் வீட்டுல விளக்கேத்தினதுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லுங்க. பொதுவாகவே இந்த மந்திரம் சொல்றதுக்கு ஒரே நேரம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் காலையில, ஒரு நாள் சாயங்காலம், ஒரு நாள் மத்தியானம். நம்ம மறக்கலாம், நம்மளுடைய ரொட்டீன் அப்படின்றது இருக்காது. அதனால ஒரே நேரம் சொன்னீங்கன்னா நம்மளுக்கும் அது ரொட்டீன் அப்படின்னு இருக்கும், ஒரு அழகா இருக்கும், நம்மளுக்குமே ஒரு திருப்தி இருக்கும். அப்போ இது எனக்கு நானே சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்னால உணர முடியுது. இது வந்து நான் எந்த விதமான ஒரு எக்ஸாஜரேஷனோ கிடையாது.
நம்ம சொல்லி இது அனுபவித்ததுக்கு அப்புறம் பக்தர்கள் கிட்ட சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இது சொல்லும் பொழுது அந்த மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மெதுவா சொல்லும் பொழுது அந்த மந்திரம் நம்ம காதுல ஒலிக்கும் பொழுது அவ்வளவு அழகா இருக்கு. அந்த ஒரு நம்மளுக்குள்ளேயே ஒரு சக்தி பிறக்கிற மாதிரி அற்புதமான மந்திரமாக இருக்கு. அதனால இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் சிங் ரங் அங் சிங். ஓம் சிங் ரங் அங் சிங். மந்திரமே அவ்வளவுதான். அந்த பீஜாட்சரத்தை தான் நம்ம சொல்றோம். அப்போ அந்த பீஜாட்சரம், ஒரு பீஜம் அப்படின்றது ஒரு சீடு மாதிரி. அந்த ஒரு சீடு நீங்க போடுறீங்க, அதுல இருந்து எப்படி ஒரு பெரிய மரம் வரும், அந்த மாதிரி இந்த பீஜாட்சரத்தோட இந்த மந்திரம் சொல்ல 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 அபரிவிதமான பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு காரியம் இருந்தா நான் எப்பயும் சொல்ற மாதிரி பல காரியங்கள் எடுத்துக்காதீங்க, ஒரு காரியம் வச்சுக்கோங்க, தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லுங்க. இது கண்டிப்பா பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணதுக்கு அப்புறம் மட்டுமே சொல்லணும் இந்த மந்திரத்தை. இது நான் சொன்னது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சித்தர் வழிபாட்டு மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இது வந்து சித்தர்கள் கொடுத்த மந்திரம், அற்புதமான மந்திரம். நீங்க எந்த சித்தரை நினைச்சு இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய காரியம் கைகூடும் அப்படின்றது சித்தர் வழிபாடு மூலமாக நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இந்த தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.